தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் யோவேல் நூலில் இருந்த அருள்வாக்கு, அதிகாரம் 3, இறை திருவசனம் 16. ஆண்டவரே தம் மக்களுக்கு புகலிடம், இஸ்ராயலருக்கு அரணும் அவரே. கண்ணுக்குள் கருவெளியாய் நெஞ்சுக்குள் என்னை தாங்கி கரங்களில் என் பெயர் பொறித்த இறைவா. கண்ணுக்குள் கருவெளியாய் நெஞ்சுக்குள் என்னை தாங்கி கரங்களில் என் பெயர் பொறித்த இறைவா. உனை உயிரோடு இணைத்து உறவாக கொண்டு உளமாற சொல்வேன் வாழ்வாளே நன்றி. உனை உயிரோடு இணைத்து உறவாக கொண்டு உளமாற சொல்வேன் வாழ்வாளே நன்றி. மண்ணுக்குள் நீ தந்த கொடை என்னும் வாழ்வில் எண்ணற்ற நன்மைகள் நிதம் பொழிகின்றான். மண்ணுக்குள் நீ தந்த கொடை என்னும் வாழ்வில் எண்ணற்ற நன்மைகள் நிதம் பொழிகின்றான். உன்னோடு நான் வாழும் உயிருள்ள நாள் வரையில் உன் பாச பணியாகி உயர் நன்றி நானாக. இறைவா நன்றி, இனிதாய் நன்றி, நிறைவாய் நன்றி, நானே நன்றி. இறைவா நன்றி, இனிதாய் நன்றி, நிறைவாய் நன்றி, நானே நன்றி. கரங்களை பிடித்து கண்மணி போல் காலமெல்லாம் காத்து வருகின்ற எங்கள் நேச தகப்பனே, பாதைகளை தெளிவாக்குகின்ற ஞான வெளிச்சமே, அன்போடு எம்மை அரவணைப்பவரே, நன்றி செலுத்துகின்றோம். கண்மணி போல எம்மை காத்து வருபவரே, நன்றி செலுத்துகின்றோம். பாசத்தோடு எம்மை பிணைத்து உமது பாச பிணைப்பில் இணைய வைத்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் காலையிலிருந்து இதோ இந்த நொடிப்பொழுது வரையிலும் உமது பேரின்ப பிரசன்னம் எம்மை வழிநடத்தி வருவதற்காக, பாதுகாத்து வருவதற்காக, அருளை கொடுத்ததற்காக, ஆசீரை அள்ளி எங்கள் மீது பொழிந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எண்ணற்ற நன்மைகளை இன்றைய நாள் முழுவதும் கொடுத்தீர் ஆண்டவரே. எங்களது பணிகளிலே ஆர்வத்தோடு செய்ய எங்களுக்கு நீர் வலிமையை கொடுத்தீர், உற்சாகம் ஊட்டினீர். அனைத்திற்கும் நன்றி கூறுகின்றோம். இந்த மாலை வேளையிலும் ஒரே குடும்பமாக உமது பாதத்திலே இந்த அகில உலகத்தை அர்ப்பணித்து ஜெபிக்க எங்கள் அனைவரையும் ஒன்று கூட்டினீர். நன்றி செலுத்துகின்றோம். வாழ்வென்னும் கொடையை, நீர் கொடுத்த கொடையை நாங்கள் மகிழ்வோடு வாழ ஆற்றலாய், அரணாய், சக்தியாய், பாதுகாப்பாய், அமைதியாய் இருந்து எம்மை வழி நடத்தினீர். நன்றி செலுத்துகின்றோம். இந்த இரவை உம் கரங்களிலே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. தெருவோரத்தில் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருக்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். யாருமே இல்லாமல் அலைந்து திரிகின்ற பல்வேறு நிலையில் உள்ளவர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். உடல் நலம், மனநலம் பாதிக்கப்பட்டு இது எனது குடும்பம், இது எனது வீடு, நான் இங்குதான் வளர்ந்தேன், பிறந்தேன் என்ற நினைப்பு கூட இல்லாமல் தன்னையே மறந்து வாழ்கின்ற பிள்ளைகளை உமது கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். ஆண்டவரே, அனைத்தும் இருந்தும் எல்லாம் எதுவுமே எனக்கு நிரந்தரமில்லையே என்று மன போராட்டத்தோடு வாழுகின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாட்களில மழையின்றி வெயிலின் தாக்கத்தில் மிகவும் சங்கடப்பட்டு வாழுகின்ற பிள்ளைகளை உமது கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். ஆண்டவரே, ஒரு பக்கம் மழை, ஒரு பக்கம் வெயில், சராசரியான தட்பவெப்பநிலை இல்லாத சூழ்நிலையினால் பல்வேறு விதமான உடல் உள்ள உபாதைகளுக்கு, நோய்களுக்கு உள்ளாகி வருகின்ற பிள்ளைகளை உமது கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களிடம் தனிப்பட்ட நேரத்தில் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவரின் விண்ணப்பங்களையும் உமது கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். இறைவா, இந்த இரவு நேரத்தில் நாங்கள் உமது சன்னிதானம் ஓடி வந்து அர்ப்பணிக்க வந்துள்ள எங்களது உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் என அனைத்தையும் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, நீர்தாமே இந்த இரவுக்கு பாதுகாப்பாளராக, துணையாக, அரணாக, கோட்டையாக, புகலிடம் தருபவராக, எங்களுக்கு எல்லாமும் ஆனவராக நீர் இருப்பீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வந்திருக்கிறோம். தகப்பனே, எங்கள் விசுவாசத்தை ஆழப்படுத்தி அருளும். எங்களை உமது திருக்கரங்களினால் தொட்டு வழி நடத்துவீராக. உமது பிரசன்னத்திலே நாங்கள் இந்த இரவை மேற்கொள்ள, காலையில் உமது அருளோடு எழ எங்களுக்கு இந்த இரவு சக்தியை அளிக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த அகிலம் முழுவதையும் உம் கரங்களில் தருகின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழிநடத்தி அருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.